10வது பாசுரம். வித்துவக்கோட்டம்மானே நீ வேண்டாயே ஆகினும் மற்றாரும் பற்றில்லேன் என்று அவனைத்தால் நயந்த கொற்றவேல் தானே குலசேகரன் சொன்ன குலசேகரருடைய ஆழ்வாருடைய பாசுரம் இது. நற்றமிழ் பத்துமல்லார் நன்னார் நரகமே. இதை வந்து நாம் கேள்விப்பட்டாலே நமக்கு நரகம் புகால், நரகம் பக்கம் நமக்கு அவசியமே இல்லை, நல்ல விஷயமே கிடைக்கும். சொர்க்கம் என்பது மீண்டும் நாம் வரணும், அதில் வந்து அப்படி கிடையாது. நமக்கு எப்போதுமே வந்து வைகுண்டம் தான் நம்மளுக்கு முக்கியம், அதான் நம்மளுக்கு டார்கெட்டே. நம்மளுக்கு மீண்டும் நம்ம இங்கே அழைத்து வர வேண்டிய அவசியம் இல்லை. ஆகையினால அப்பேற்பட்ட ஒரு விசேஷத்தை ஆழ்வார் பதிகள் இந்த 10 பாசுரங்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். குலசேகர ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.